ஹலோ மக்களே! இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாசத்துக்கான அன்னதான வீடியோ வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது போக சண்டே செல்ஃப் கேர் ரொட்டீன் ரெண்டும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அன்னதான பயணம் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதையும், இதனால எங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அன்னதானத்துக்கு காலையில் தான் போய் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வருவோம். இப்போ காய் வெட்டிட்டு இருக்காங்க. வெட்டிட்டு இருக்கும்போதே லைட்டாக கையில் பட்டுருச்சு. அதனால் எங்கள் பொண்ணுங்க கையில் பேண்டேஜ் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால பசங்களுக்கு ஸ்கூல் லீவு. நார்மலாக ஸ்கூல் லீவ் நாளில் பார்த்தீங்கன்னா ஒன்று டிவி பார்ப்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய ஒர்க் எதாவது இருந்தால் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அன்னதானம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறேன், நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்துருவாங்க. என் ஹஸ்பண்ட் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பசங்க பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு உரிச்சு கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து கொடுப்பாங்க. ஒரு பக்கம் அன்னதான வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சண்டே வரனால செல்ஃப் கேர் ரொட்டீன்னு பார்த்தே ஆகணும். பசங்களுக்கு இந்த நாளில் தான் நம்ம அவங்களை கேர் எடுத்து பார்த்துக்க முடியும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளி விதையில் வந்து Hair pack எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் இதில் காட்ட போகிறேன். இதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆளி விதை போட்டிருக்கேன். நிறையா போட்டாலும் ரொம்ப கெட்டியாக ஆகிடும். ஸோ ஒரு பக்கம் அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சின்ன பாப்பா எந்த வேலை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஆர்வப்படுவாங்க. பெரியவங்களை கொஞ்சம் இழுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதில் இந்த இஞ்சி உரிக்கிறது நைஃப் வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக பண்ணாங்க. ஆனால் எந்த வேலை பார்த்தாலும் கொஞ்சம் கிளியராக பண்ணிடுவாங்க. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளி விதை வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இது கொஞ்சம் பிசு பிசு ஸ்டேஜ் வந்த உடனே இதை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி ஆற வச்சிடலாம். எல்லா மாதமும் போலவும் இந்த மாதமும் நம்ம தக்காளி சாதம் தான் போடுறோம். அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கொடுக்குற சாப்பாடை கொஞ்சம் குவாலிட்டியாக டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம சக்திக்கு எவ்வளோ முடியும், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம்தான். இந்த காய்கறி வெட்டுறதுக்கு இவங்க பண்ணுற அலப்பறையெல்லாம் பாருங்கள். வெங்காயம் வெட்டும் போது கண்ணு காந்ததுன்னு சொல்லிட்டு 2 பேர் அப்பாவும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுட்டு உட்காந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம டாபிக் வரலாம். எங்களுடைய அன்னதான பயணம் எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்தில் ஆரம்பிச்சது தாங்க. அதாவது எங்கள் தாத்தா வந்து வள்ளலார் டிவோட்டி. அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பியூர் வெஜிடேரியன். அவங்க பசங்களையும் அப்படித்தான் வளர்த்தாரு. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே எங்கள் ஊரில் ஒரு வள்ளலார் சபை இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாதம் மாதம் பூசத்துக்கு வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே கொஞ்சம் பேர் சேர்ந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறது, அன்னதானம் போடுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் மக்களுக்கு வள்ளலார் பற்றியும் தெரியாது, அவரோட கொள்கைகளை பற்றி விழிப்புணர்வும் கிடையாது. ஒரு சில பேர் விருப்பப்பட்டு டொனேஷன் கொடுப்பாங்க, அதை வச்சு அன்னதானம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவர் இந்த மாதிரி வள்ளலார் சபை கட்டுறதுக்காக பொது காரியத்துக்காக ஒரு இடம் கொடுத்தாங்க. அதில் எங்கள் அப்பா அவரோட சொந்த வருமானத்தில் வள்ளலார் சபை கட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பூசத்துக்கு அன்னதானம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வள்ளலார் வருவிக்கு உற்ற நாள் மற்றும் தைப்பூசம் இந்த மாதிரி நாட்கள், விசேஷமான நாட்களில் பெரிய அளவில் அன்னதானம் நடக்கும். இந்த அன்னதானத்துக்கு சமையல் பண்ணுறதுக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் பெரிய அளவில் ஆட்கள் வரமாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. மெயினாக எங்கள் அம்மா அப்பா ப்ளஸ் 1 or 2 persons இவங்கெல்லாம் சேர்ந்து மட்டும்தான் குக்கிங் ப்ளஸ் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணி முடிச்சிருவாங்க. நாங்கள் எங்கள் மேரேஜ்க்கு முன்னாடி ஊரில் இருந்தப்போ எல்லா வேலையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி வந்ததுனால எங்களால் அன்னதானத்தில் கலந்துக்க முடியல. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நட் ஜூஸ் தான் போட்டிருக்கேன். இது வந்து அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்மளால் பெரிய அளவில் இங்கே மார்னிங்க்கு சாப்பாடு வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் நம்ம மொதல் நாளே வந்து நட்ஸ்லாம் தனித்தனியாக ஊற வச்சுட்டு இப்போ அடித்து பசங்களுக்கு கொடுத்துட்டேன். இது வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ நாங்கள் அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வர முடியாத காரணத்தினால எங்கள் அப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வீட்டில் இருந்து ஒரு 5 பேருக்கோ 10 பேருக்கோ நீ வந்து முடிஞ்சால் சமைச்சு கொடு, இல்லைன்னா கடையில் வாங்கியாவது கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது எங்கள் ரெண்டாவது பாப்பா பிறந்து 1 or 2 years இருக்கும். அப்போ ஸ்டார்ட் பண்ணது தாங்க இந்த அன்னதானம். கிட்டத்தட்ட 6லேருந்து 7 வருஷம் ஆச்சு. அப்போது எங்கிட்ட நிறைய பேருக்கு சமைக்கிற மாதிரி பெரிய பாத்திரம்லாம் கிடையாது. எங்கிட்ட ஒரு 2 கிலோ பிடிக்கிற மாதிரியான ஒரு பானை இருந்தது. அதில் தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணேன். அடுப்புமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கேஸ் அடுப்பில் தான் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ 2 கிலோவுக்கு எனக்கு வந்து பெரிய அளவில் ரெசிபிஸ்லாம் பண்ண தெரியாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு லெமன் சாதம் தான் ட்ரை பண்ணேன். இப்போ எங்கள் சொந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நாங்கள் தனி அடுப்பு ஒன்று வாங்கினோம். ப்ளஸ் இந்த பெரிய பாத்திரங்கள்லாம் வாங்கினோம். இந்த கரண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி தான் வாங்கினது. இப்போ எங்களுடைய அன்னதான பயணத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி சேஞ்சஸ் வந்துச்சுங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம லைஃப்பில் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் பண்ண நல்ல விஷயங்கள் தான். இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய குழந்தைங்க அவங்களுடைய ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே சைவம் அப்படின்னா அது வள்ளலாரை வச்சு தான். எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு 6 வருஷம் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி எங்களுக்கும் பெரிய அளவுல பேக்ரவுண்டில் சொத்து அப்படின்னு எதுவும் கிடையாது. இப்போ சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க, அதாவது வாடகைக்கு விடுறவங்க எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எங்கள் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது. நம்ம ஊர்களில் நம்ம வீடை வந்து வாடகைக்கு விட்டாலுமே அவங்கள நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் பார்ப்போம். ஆனால் இங்கே சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அடிக்கடி வந்து வீடை வந்து வாட்ச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லைங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் சார்ஜே வந்துடும். ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடியும் அந்த வீடை நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அந்த வீடை காலி பண்ணிட்டு போகும்போதும் சரி அந்த வீடை நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அதில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இருக்குது அப்படின்னா அதில் நம்மளுடைய அட்வான்ஸ் ஃபீஸையும் கழிச்சிட்டு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, நம்மளை நிம்மதியாக இருக்க விடாமல் அப்பப்போ வந்து நச்சு நச்சுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் தொந்தரவாக தோணினாலுமே ரொம்பவே மன கஷ்டமாகவே இருந்தது. ஒரு ஃப்ரீடமே இருக்காது. நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஒரு நார்மல் பர்சன்ட்ட பேசுகிற மாதிரியே பேச மாட்டாங்க. என்னமோ நம்ம அடிமைகள் மாதிரி கொஞ்சம் ட்ரீட் பண்ணுவாங்க. நான் எல்லாரும் இப்படி இருக்காங்கன்னு சொல்ல வரல. ஆனால் எனக்கு நடந்தது, அதாவது என்னோட ஓனர்ஸ் இப்படி தான் இருந்தாங்க. பட் இதெல்லாம் ஒரு வகையில் நல்லதுன்னே நான் நினச்சிக்கிட்டேங்க. இது வந்து ஒரு வகையில் எனக்கு ஒரு வைராக்கியத்தை தான் கொடுத்தது. அதாவது இவங்க மத்தியில் நம்ம ஒரு இடம் வாங்கி கண்டிப்பாக ஒரு வீடு கட்டிடணும் இந்த ஊரில் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு வந்தது. எனக்கு இந்த மாதிரி தோணுனதுக்கு அப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்குங்க, எனக்கு அதே நினப்பாவே இருந்தது. வள்ளலார்கிட்டே நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சொந்த வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படிங்கிற தாட்டே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு பெரிய பேக்ரவுண்டும் கிடையாது. பட் நம்ம எப்போ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்துச்சோ, அது ரிலேட்டடாக நம்ம ப்ரே பண்ண ஆரம்பிச்சோமோ, அதுலேருந்து ஒரு 3வது மாதமே எனக்கு ஒரு நல்ல இடம் அமைஞ்சது. அதுவும் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு இடமா இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினச்சிருந்தோம். அதே மாதிரி ஒரு இடம் கிடச்சது. பட் இடம் வாங்கி போடுறதுக்கு தான் பெருசாக காசு கிடையாது. இருந்தாலும் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடமானம் வைக்கிறது, விற்கிறது, அந்த மாதிரி பணத்தை எப்படியும் ஒரு வகையில் புரட்டி நம்ம இடம் வாங்கியாச்சு. இடம் வாங்கினா மட்டும் போதுமா, அடுத்தாப்புல வீடு கட்டணும். அதுக்கு லோன் போட்டு நம்ம வீடையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த வீடுமே பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி நினச்சோமோ அந்த மாதிரி மெத்தடில் தான் கட்டணும். நாங்கள் வீடு கட்டின ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான இடம், ரொம்ப சேஃப்டியான இடமும் கூட. ஸ்கூலுமே ரொம்ப பக்கம், 5 மினிட்ஸில் ஸ்கூலுக்குமே போயிடலாம். இல்லை நம்ம மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இடம் வாங்கியிருந்தாலுமே அதில் தண்ணி இருக்கணும் இல்லையா? எங்களுக்கு அதே மாதிரி இறைவன் அருளால் நிலத்தடி நீருமே நல்லா இருந்தது. இப்போ வீடு நமக்கு லோனில் போயிட்டு இருக்குது அப்படி இருந்தாலுமே நம்ம சொந்த வீடுங்கிற ஒரு நிம்மதி இருக்குங்க. இது மாதிரி வீடு மட்டும் இல்லைங்க, லைஃப்பில் வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே இருந்தாலும் அதற்கான சொல்யூஷன் எங்களுக்கு உடனே கிடச்சிருக்கு. இது எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி ஹோல் ஃபேமிலிக்கும் இந்த மாதிரி தான். இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம நடத்திட்டு இருக்க அன்னதானம்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். தானத்தில் எல்லாத்துக்குமே சிறந்த தானம் வந்து அன்னதானம். ஸோ கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு நேர சாப்பாடாவது கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா அதோட பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. ஓகே, இப்போ நம்ம சைட் பை சைடாக நம்ம ஆளி விதை Hair pack வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதை ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆயில் பாத் பற்றியும் அதனோட பெனிஃபிட்ஸ் பற்றினையும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்குமே இந்த வீடியோவோடைய டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்து என் பொண்ணுங்க 2 பேருக்கு தான் அந்த Hair pack போடுறேன். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கணும். இந்த Hair pack போடுறதுக்கு முன்னாடி தலையை சீவி சிக்கில்லாமல் வச்சுக்குங்க. தலையில் வகுடு வகுடாக எடுத்து நல்ல முடியோட வேர் வரைக்கும் படுற மாதிரி ஸ்கல்பில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது பெரிய குளிர்ச்சியெலாம் ஒன்றும் கிடையாதுங்க, தைரியமாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இது தலையில் மட்டும் இல்லாமல் முடி ஃபுல்லாமே அதோட எட்ஜ் வரைக்குமே நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். எங்கள் பாப்பா ஆயில் அப்ளை பண்ண கூட கொடுத்துருவான். இந்த மாதிரி ஜெல் டைப்பில் எது அப்ளை பண்ணாலும் அவளுக்கு பிடிக்காது, கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக ஃபீல் பண்ணுவாள். இருந்தாலும் வம்படியாக உட்கார வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளி விதையில் ஒமேகா 3 + விட்டமின் இ இருக்குது.
இது வந்து நம்ம 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம தலையில் வச்சுருக்கலாம். அதுவே போதுமானதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெந்நி வச்சு தான் குளிக்கணும்னு கிடையாது. நம்ம பச்சை தண்ணியில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் அப்ளை பண்ண பிறகு இதை கொண்டை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா மேலெல்லாம் படாது. இதே மாதிரி சேம் நான் சின்ன பாப்பாவுக்கும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு பக்கம் அன்னதான வேலையும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப நேரம் நான் ஊற வைக்கல. ஒரு 15 நிமிஷத்துலேயே அவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இதில் விட்டமின் இ இருக்கிறதுனால நம்மளுடைய ஹேரை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் வச்சுருக்கோம். அது இல்லாமல் நம்மளுடைய ஸ்ப்ளிட்டன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா, இப்போ என்னோடய ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி ஹேராக தான் இருக்கும். அதனால் ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். அதில் வந்து ரொம்ப ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும். இந்த மாதிரி லைட் வெயிட்டடாக ஹேர் அப்படி இருக்குன்னா அதோட எட்ஜஸில் வந்து நிறைய ஸ்ப்ளிட்டன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாதிரியான நீ Hair pack use பண்ணும்போது அதெல்லாம் சரி பண்ணிடும். இது பார்க்குறதுக்கு ஆலுவேரா ஜெல் மாதிரி தான் இருக்கும். பட் அதிலிருந்து வர்ற மாதிரியான ஸ்மெல் எதுவும் இதில் கிடையாது. ஸோ இது தாராளமாக நீங்கள் வீட்டில் உள்ள ஜென்ட்ஸ், லேடிஸ், குழந்தைங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். நான் தக்காளி சாதத்தை பற்றி ரெசிபி பற்றியோ இதில் நான் சொல்லலை. ஏன்னா லாஸ்ட் 2-3 வீடியோ இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ரைஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். எப்பவும் போல் 3 கிலோ அரிசி தாங்க. நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன ரைஸ் யூஸ் பண்ணுவோம் அதே ரைஸ் தான் இதில் சேர்த்துப்பேன். இதில் இருந்தாலும் லஞ்சுக்கும் நான் சாப்பாடு வீட்டுக்கு எடுத்து வச்சுப்பேன். நாங்கள் அடிக்கடி ரிப்பீட்டடாக அந்த தக்காளி சாதமே பண்ணுறதுனால எனக்கு இது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அடுத்து all in one juice, nut juice. இது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுங்க. இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நட்ஸ்லேயும் ஒவ்வொரு விதமான பெனிஃபிட் இருக்கும். நம்ம எல்லாம் சேர்த்து ஒரே ஜூஸாக எடுக்கும்போது நம்ம எல்லா எனர்ஜியும் நமக்கு ஒரே நேரத்தில் கிடைக்கும். நமக்கே தெரியாமல் நம்ம உடம்புல நிறைய விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கும். அதெல்லாம் இது க்யூர் பண்ணிடும். முக்கியமாக இது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி நம்மளை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேன் காற்றுல வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணுவோம். இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 9:30 10 o'clock தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். முடிக்கும் போது எங்களுக்கு 12 o'clock ஆயிடும். இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால பசங்க பேக்கிங்க்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்மளே பண்ணிடலாம். ரைஸோட அளவு கம்மி தான் இருந்தாலும் அவங்களே இன்வால்வ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சின்ன வயசுலேயே அவங்களுக்கும் இந்த அன்னதானத்தை பற்றின இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பார்சலுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி பார்சல் பேக் பண்ணுவோம். அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு 30 பார்சல் வரும். இந்த அன்னதானத்தோட அளவை இன்னுமே பெருசாக்கணும், சைடிஷ்லாம் வச்சு கொடுக்கணும்னு ஆசை விருப்பம்லாம் இருக்குது. அந்த இறைவன் அருள் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இந்த பேக்கிங் ஒர்க் ஃபுல்லாக என் ஹஸ்பண்டே பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். நாங்கள் எப்போவுமே ரெகுலராக ஒரு இடத்துல கொடுத்துட்ருக்கோம். அது போக இன்னுமே நிறைய பேர் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்கங்கிற பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அங்கே உள்ள மக்களுக்கு நாங்கள் கொடுக்கலைனாலுமே அவங்களுக்கு ஒரு வகையில் எப்படியாவது சாப்பாடு வந்து சேர்ந்துருதுங்கிறது தெரியுது. இது போக நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு எந்த வகையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலை. ஓகே, எப்படினாலும் சாப்பாடை வாங்கி யாரும் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அவங்களுக்கு இல்லைனாலும் அவங்க வேற யாருக்காவது கொடுப்பாங்க.
நாங்கள் கொடுக்க கிளம்புற நேரம் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இருந்தது. மேகம்லாம் இருண்டு போயிருந்தது. மழை வந்ததுன்னா அங்கே ஆட்கள் இருக்க மாட்டாங்க, என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு யோசனையில் தான் போயிட்டு இருந்தோம். பட் காட்ஸ் கிரேஸ் அங்கே வந்து மழை வரல. ஸோ அஸ் யூஷுவல் எங்கெல்லாம் ஆள்கள் இருக்காங்கன்னு பார்த்து ஒவ்வொரு இடமா கொடுத்துட்டோம். என்னடா இவங்க காருக்குள்ளேயே உட்காந்து கொடுக்குறாங்களேன்னு நினச்சிடாதீங்க, இறங்கி போய் தான் கொடுப்போம். அவங்க காரை பார்த்தோன்னே அவங்களே வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 இடத்துல மக்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி உட்காந்துருப்பாங்க. அங்கே எல்லாமே போய் நாங்கள் கொடுத்துருவோம். எப்போவுமே நாங்கள் கொண்டு போகிற சாப்பாடு வந்து கரெக்டாக எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம அன்னதான video plus Sunday self care ரெண்டுமே சேர்ந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அன்னதான பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி பேசணும். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். ஒரு சில பேருக்கு ஏன் இந்த மாதிரி அன்னதானத்தெல்லாம் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்குது. என்ன கேட்டால் இது ஒரு நல்ல விஷயம்தான், இதை வந்து ஷேர் பண்ணுறதுல தப்பு கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இதில் எந்த விதமான விளம்பரமும் கிடையாது. நீங்களும் அந்த பார்வையில் பார்க்க வேண்டாம். அதில் உள்ள நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துப்போம். நீங்கள் என்ன மாதிரியான அன்னதானம் கொடுத்துருக்கீங்க, அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.